தென்காசி மாவட்டம் கடையத்தில் மலைக்குன்றுகளில் பதுங்கி போக்கு காட்டி வரும் எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகளில் குற்றம் சாட்டப்படும் நபரை டிரோன் மூலம் இரண்டாவது நாளாக காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
தென்காசி மாவட்டம் கடையம் ராமநதி அருகே இருக்கக்கூடிய அந்த மலைக்குன்று என்பது ஒரு ஆபத்தான மலைக்குன்று எப்போதுமே சொல்லப்படும். ஏனென்றால் அந்த மலைக்குன்றில் ஆசைக்காக ஏறியவர்கள் கூட கீழே விழுந்து விபத்துக்குள்ளானதும் உயிரிழப்பு ஏற்பட்டதும் இதுக்கு முன்பு நடந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஆபத்தான மலைக்குன்றில் பல்வேறு வழக்குகளில் தேடப்படக்கூடிய, அதாவது தமிழகம் மட்டுமின்றி கேரளாவிலும் எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகளில் தொடர்புடைய பாலமுருகன் நேற்று மாலை நான்கு மணிக்கு அந்த மலை மீது ஏறியதாக காவல்துறை தரப்பு சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் காவல்துறையினர் தொடர் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தியிருக்கிறார்கள். அந்த தேடுதல் வேட்டை மழை காரணமாக பாதிக்கப்பட்டது. பின்னர் இன்று இரண்டாவது நாளாகவும் இந்த தேடுதல் வேட்டை என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த விரைவில் அவரை கண்டுபிடித்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாது தற்பொழுது இந்த அந்த குன்றின் மேலே தற்பொழுது ட்ரோன் மூலம் ட்ரோனை பறக்கவிட்டு ட்ரோன் மூலமாக அவரை தேடும் பணியும் தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள் காவல்துறையினர். பின்னர் விரைவில் அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.